ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளிவந்த இருவர் திரைப்பட பாடல். வைரமுத்து இயற்றிய இந்த பாட்டை ஏ ஆர் ரஹ்மான் இசையில் பாடியவர்கள் உன்னிகிருஷ்ணன் மற்றும் பாம்பே ஜெயஸ்ரீ. குறுந்தொகை பாடலை தழுவி எழுதப்பட்ட இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர் ஜெகதீஷ்குமார் மற்றும் குழுவினர்.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றை திங்கள நிலவில் நெற்றி தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா.
திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய், வெண்ணிற புலமையில் வந்தவனே கேள்விழி மொழிகள் கேளாய். அற்றை திங்கள நிலவில் குற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா.
அங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன?
வாக்கினாளனை கண்டு என்னுடன் கசலை கொண்டதென்ன?
நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும்.
இளைத்தேன் துடித்தேன் பொறுக்கவில்லை, இடையில் வேதனை இருக்கவில்லை.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய்.
அற்றை திங்கள நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. யாயும் யாயும் யாராகியரோ நின்று நேர்ந்ததென்ன?
நானும் நீயும் எவ்வழி அரிதும் உறவு சேர்ந்ததென்ன?
ஒரே ஒரு தீர செய்தாய் உயிர் கொடி போட்டதென்ன?
தெம்புலம் சேர்ந்த நீர்த்துளி போல் அம்புடை நெஞ்சம் கலந்ததென்ன?
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.